Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, 2024இல் இந்த 5 ராசிக்காரங்க படிப்பில் நிறைய சவால்களை சந்திப்பாங்களாம். எது நடந்தாலும் தைரியமாக இருக்கணும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் கல்வி ஒரு முக்கியமான அம்சமாகும். இது சிறந்த தொழில் வாய்ப்புகளை வழங்குவதன் மூலம் நமது அடையாளத்தை உருவாக்கவும் நமது எதிர்காலத்தை வடிவமைக்கவும் உதவுகிறது. உங்கள் கல்வி வாழ்க்கையை பற்றியும் உங்கள் படிப்பில் நீங்கள் எவ்வாறு செயல்படுவீர்கள் என்பதை பற்றியும் நீங்கள் ஆர்வமாக இருந்தால் வரப்போகிற ஆண்டுக்கான கல்வி ஜோதிடம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இது உங்கள் கல்வி வாழ்க்கையின் ரகசியங்களை புரிந்து கொள்ளவும் சிறந்த தேர்வுகளை மேற்கொள்ளவும் உங்களுக்கு உதவும். 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி ஜாதகத்தின்படி சில ராசிக்காரர்களுக்கு அனுகூலமானதாகவும் சில ராசிக்காரர்களுக்கு பாதகமானதாகவும் இருக்க போகிறது. இந்த வீடியோவில் 2024இல் எந்தெந்த ராசிக்காரர்கள் கல்வியில் மிகவும் சிரமப்படுவார்கள் என்று தான் பார்க்க போகிறோம். முதலில் ரிஷபம். 2024 கல்வி ஜாதகம். ரிஷப ராசிக்காரர்கள் கவனச்சிதறல்கள் மற்றும் வெளிப்புற காரணிகளால் அவர்களின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பதால் இந்த ஆண்டு சில தடைகளை சந்திக்க நேரிடும் என கணித்துள்ளது. இருப்பினும் ரிஷப ராசிக்காரர்கள் தங்கள் விடாமுயற்சி மற்றும் உறுதிப்பாட்டிற்காக அறியப்படுகிறார்கள். எனவே அவர்கள் இழந்த கவனம் மற்றும் ஆர்வத்தை விரைவில் மீண்டும் பெறுவார்கள். ஆண்டின் நடுப்பகுதியில் உங்களின் படிப்புக்கு பல தடைகள் ஏற்படலாம். படிப்பை தவிர பிற விஷயங்களின் மீதான உங்களின் ஆர்வம் உங்கள் படிப்பை சீர்குலைக்கும். அடுத்ததாக சிம்மம். சிம்ம ராசியின் கீழ் பிறந்த மாணவர்களுக்கான கணிப்புகளின்படி ஆண்டின் தொடக்கத்தில் ஒரு கலவையான நிகழ்வுகளை கணித்துள்ளது. இருப்பினும் சில நேர்மறை வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஆண்டு நகரும் போது விஷயங்கள் மேம்படும். சில கிரக இயக்கங்கள் கவனச்சிதறல்கள் மற்றும் ஆண்டின் முதல் காலாண்டில் படிப்பில் கவனம் இல்லாததை குறிக்கின்றன. ஆனால் கவலைப்பட வேண்டாம். ஏப்ரல் முதல் நிலைமை வியத்தகு முறையில் மேம்படும். ஆகஸ்ட் முதல் நவம்பர் வரையிலான மாதங்கள் சிம்ம ராசியினருக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். ஏனெனில் அவர்களின் கடின உழைப்பு மற்றும் நிலையான முயற்சிகள் பலனளிக்கும். நீங்கள் சிம்ம ராசி மாணவராக இருந்தால் முக்கியமான அரசு தேர்வை எடுக்க திட்டமிட்டிருந்தால் அதற்காக நீங்கள் அதிகம் போராட வேண்டி இருக்கும். அடுத்ததாக கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டின் தொடக்கத்தில் நட்சத்திரங்கள் கல்வி விஷயங்களில் அவ்வளவு நம்பிக்கைக்குரியதாக இருக்காது. ஆனால் படிப்படியாக புதன் கல்வியில் உங்கள் இலக்குகளையும் நோக்கங்களையும் ஒப்பீட்டளவில் எளிதாக அடையச் செய்யும். நீங்கள் ஒரு புதிய கல்வி கட்டத்திற்கு செல்லும் போது இது பல மாற்றங்களை கொண்டு வரும். பல்வேறு காரணங்களால் பிப்ரவரி மாதத்தில் உங்கள் கல்வி தொடர்பான சில முக்கியமான விஷயங்களில் நீங்கள் குழப்பமடையலாம். அடுத்ததாக தனுசு.
2024ஆம் ஆண்டு தொடங்கும் போது உங்கள் படைப்பாற்றல் அதிகமாக இருக்கும். ஆனால் உங்கள் கவனமின்மை கல்வியில் பல சிக்கல்களை ஏற்படுத்தலாம். படிப்படியாக கற்றல் மற்றும் தொடர்பு கொள்வதற்கான புதிய வழிகள் அல்லது புதிய அறிவு அமைப்புகளை கொண்டு வரலாம். தேர்வுகளில் உங்கள் முடிவுகளை மேம்படுத்த உங்கள் வாழ்க்கையில் அதிக ஒழுக்கத்தை கொண்டு வர சனி பகவான் உங்களை கட்டாயப்படுத்துவார். பிப்ரவரி மாதத்தில் உங்கள் கல்வியில் முன்னேற்றம் காண சாதகமான கிரக தாக்கங்கள் உங்களுக்கு உதவும். ஆனால் இந்த ஆண்டு உங்களுக்கு கல்வியில் மிகவும் சோதனை நிறைந்த காலமாகவே இருக்கும். அடுத்ததாக மகரம். நீங்கள் மகர ராசி மாணவராக இருந்தால் 2024 கல்வி ஜாதகம் நீங்கள் சில சவால்களை எதிர்கொள்ள நேரிடும் என கணித்துள்ளது. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பொறுப்பை உணர்ந்த பின் விஷயங்கள் மேம்படும். நீங்கள் சில சமயங்களில் உங்கள் படிப்பிலிருந்து துண்டிக்கப்பட்டதாக உணரலாம். ஆனால் பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்கள் ஊக்கத்தையும் அர்ப்பணிப்பையும் தரும். நீங்கள் உங்கள் படிப்பிற்கு அதிக நேரத்தை ஒதுக்குவீர்கள். இருப்பினும் ஏப்ரல், ஆகஸ்ட் மற்றும் நவம்பர் மாதங்களில் நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். ஆனால் கவலைப்படாதீர்கள். உங்கள் படிப்பில் கவனம் செலுத்துவதன் மூலம் உங்களை சுற்றியுள்ள மாற்றங்களை அறிந்திருப்பதன் மூலமும் இந்த சவால்களை நீங்கள் சமாளிக்க முடியும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.